அபிராமி அந்தாதி பாடலும் பொருளும். பாடல் இருபது. வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக. உறைகின்ற நின் திருக்கோயிலில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ, கஞ்சமோ எந்தன் நெஞ்சமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்கலையே. உறைகின்ற நின் திருக்கோயிலில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ எந்தன் நெஞ்சமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்கலையே. பாடலின் பொருளுரை. பேரருளின் நிறைவான நித்திய மங்கலையே, நீ உறைகின்ற ஆலயம் உன் பதியான பரமேஸ்வரனின் ஒரு பக்கமோ, அல்லது உன் புகழை எப்பொழுதும் முழங்குகின்ற நான்கு வேதங்களின் மூலமோ, அல்லது அவற்றின் திருமுடிகளாகிய உபநிடந்தங்களோ, அமுதம் பொழிந்து திகழும் வெண்மையான சந்திரனோ, வெள்ளை தாமரையோ, அடியேனின் உள்ளமோ, அல்லது பொங்கி எழும் அலைகளை கொண்ட கடலோ, இவற்றில் எதுவோ? அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.